Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 கேண்டோ 2 சத்தியவான் நேற்றைய தொடர்ச்சி. இயற்கையின் மெதுவான உன்னதமான கரங்களின் பணிக்கு உதவும் வண்ணம் அவள் தன்னை தானே நம்பிக்கையோடு அவளுக்கு அர்ப்பணிக்கிறாள். மலரானது தன் மீது பொழிகின்ற மழையை நோக்கி சாய்வது போன்று அவள் இயற்கையினுடைய தலையீட்டை நோக்கி சாய்ந்தவளாக இருக்கிறான். இயற்கையை சார்ந்தவனாக வாழ்கிறான். இயற்கையின் தொடுதலால் இயல்பாக வளர்கின்ற மலரும் மரமும் போன்று சத்தியவானும் இயற்கை எழில்மிக்க அந்த சூழலில் இயல்பாக வளர்ந்து வருகிறான். இயற்கை அவனை நேர்த்தியாக வடிவமைக்கிறது. இயற்கையை போன்று சுதந்திரமானவனாக, ஆளுமையுடன் கூடியவனாக, மகிழ்ச்சியும் அமைதியும் கொண்டவனாக சத்தியவான் விளங்குகிறான். எல்லோருள்ளும் எல்லாவற்றிலும் உறைகின்ற ஒற்றை ஜீவனாகிய ஏகனுடன் ஒன்றியவனாக அவன் இருக்கிறான். அவன் தன்னுடைய அனுபவத்தை ஏக இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறான். அவனுடைய மனமானது இயற்கையின் அனந்தமான மனதுக்கு திறவாக இருக்கிறது. அவனுடைய செயல்கள் யாவும் அவளுடைய ஆதி ஆற்றலுடன் இசைவோடு ஒன்றிருக்கின்றன. அவன் தன் மானுட எண்ணத்தை இயற்கையின் அகண்ட எண்ணத்துக்கு உட்படுகிறான். மானுடராக பிறந்துள்ள நாம் ஒவ்வொருவரும் சத்தியவானைப் போன்று எல்லோருள்ளும் எல்லாவற்றிலும் உறையும் இறைமையை உணர்ந்தவராக இருக்க வேண்டும். வாழ்வின் இன்ப துன்ப அனுபவங்கள் அனைத்தையும் இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பித்து அமைதி அடைய வேண்டும். நம்முடைய மனம் அன்றாட வாழ்வு நிகழ்வுகள் என்னும் குறுகிய எல்லைகளை கடந்து அனந்தமான இறைமையுடன் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை இங்கு நாம் உணர்ந்து கொள்கிறோம். சத்தியவானின் அன்பு நலன்களை எடுத்து கூறும் விதமாக உன்னதமான தெய்வீக வாழ்வினை பெறுவதற்கான வழிமுறைகளை பகவான் இங்கு நமக்கு எடுத்து கூறுகிறார். அன்று சத்தியவான் தான் வழக்கமாக செல்லும் பாதைகளை விட்டு விலகி வேறு பாதை வழியாக செல்கிறான். நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இறைவன் தான் தீர்மானிக்கிறார். இறைவன் தமது வாழ்வின் ஒவ்வொரு கணத்தினுடைய சுமையையும் அறிந்தவராக இருக்கிறார். நாம் நன்கு கற்றறிந்து எடுத்து வைக்கின்ற காலடிகளையும் அக்கறையற்ற நிலையில் கவனக்குறைவுடன் நாம் எடுத்து வைக்கின்ற காலடிகளையும் அவர்தான் தீர்மானிக்கிறார். அதேபோல் அன்று சத்தியவான் எடுத்து வைக்கும் காலடிகளில் விதியினுடைய மந்திர கவர்ச்சியை இறைவன் சுமத்துகிறார். அவனது காலடிகள் விதிக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றன. அந்த மந்திர கவர்ச்சியானது அந்த கானகத்தின் மலர்கள் பூத்து குலுங்குகின்ற ஒரு பகுதியை நோக்கி அவனை அழைத்து வருகிறது. சாவித்திரியின் தேர் வருகின்ற பாதையில் விதியானது சத்தியவானை அழைத்து வருகிறது. At first her glance that took life's million shapes, impartially to people its treasure house, along with sky and flower and hill and star, dwelt rather on the bright harmonious scene. Page number 394.